பாலகிருஷ்ணன்.
உங்க பிரச்சனை சொல்லுங்க.
தோ தோணுகால் எனக்கு தோணுகால் கிராமத்தில் வீடு எனக்கு இருக்குது.
ஆ.
ரெண்டாயிரத்தி அஞ்சில் வாங்கியிருக்கேன். டிசம்பர் பேஞ்ச மழையில் என் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. அது அரசாங்கம் கொடுத்த நிதி பத்தாயிரரூவா ஒதுக்கியிருக்காங்க. அந்த நிதி வந்து எனக்கு கிடைக்கல. எங்கள் அம்மா எங்கள் அம்மா கையில் கொடுத்துட்டேன்னு சொல்லி விஓ சொல்கிறாரு. ஒரு நாலாயிரம் முதல் தவணையை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது தவணை ஆறாயிரம் கொடுத்துட்டேன்னு சொல்லி தவறான போலி ரேகை கையை ரேகை வாங்கி வச்சுட்டு, நீங்கள் என்ன ஆறாயிரம் வாங்கிக்கோங்க, நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் கை கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது எனக்கு வந்து பெரிய இதாக இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து தீர்வு போட்டுட்ருக்கேன். வீடு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து என் பேரில் இருக்குது. இது எந்த அடிப்படையில் இது செய்ய முடியும் அவர்னால? ஆ
ஏன் உங்க அம்மாட்ட உங்க அம்மா உங்க அம்மா உங்க அம்மாட்டே வாங்கினேன்னு சொல்றாரு. உங்க அம்மா எப்படி?
ஆ எங்கள் அம்மாட்ட கொடுத்தேன்னு சொல்கிறாரு. எங்கள் அம்மா வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப அன்கண்டிஷனலாக இருக்காங்க. இப்போ பிப்ரவரி இருபத்தொன்னில் இறந்து போயிட்டாங்க. ஆ அவங்க படுத்த படுக்கையை ரூபா கொடுத்ததாக ஒரு ஃபோட்டோ எடுத்து செட் பண்ணி வச்சுட்டாங்க. ஆமாம், ஆனால் ரூபா வாங்கலை. என் சிஸ்டர் எல்லோரும், என் என் கூட பிறந்த தங்கச்சி எல்லோரும் இருந்து சொல்கிறாங்க. ஆமாம், ரூபா வாங்கலை, ரூபா ரூபா கொண்டு போயிட்டார். இப்போ வேணால் ஆறாயிரரூவா நீ வாங்கிட்டு பத்தாயிரூவாய்க்கு உண்டான கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் அது வேண்டான்னு சொன்னேன். எனக்கு ரூபா பெருசு இல்லை. இது நியாயமான ஒரு கோரிக்கை. என்ன கவர்மெண்ட் கொடுத்ததுக்கு என்ன வீடு உள்ள வீடு பேர் யார் பேரில் இருக்கோ அவங்களுக்கு தானே கொடுக்கணும். தீர்வை இதெல்லாம் இருக்குல்ல. ஆ இவர் க தப்பான ஒரு பதிலை சொல்லிட்டு கேட்டால் ஒரு கரெக்டான பதில் சொல்ல மாட்டாங்க. தோணுகால் விஓ சீனிவாசனும் தலையாரி பேச்சியம்மாளும். ஆ
இப்போ என்ன கோரிக்கை? கோரிக்கை என்ன?
கோரிக்கை சார், இது சட்டப்படி எனக்கு நடவடிக்கை எடுத்து தரணும். வீடு என் பேரில் இருக்குது, ரெண்டாயிரத்தி அஞ்சில் வாங்கிட்டேன். இவர் தவறான பதிலை சொல்லிட்டு இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கார். கைரேகை ரொம்ப போலியான சார். கைரேகை ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஒரு கைரேகை ஒரு மாதிரி இருக்குது, இன்னொரு கையை ஒரு மாதிரி இருக்குது. கைரேகை வைக்கிற கண்டிஷனில் எங்கள் அம்மா இல்லை, படுத்த படுக்கையில் இருக்காங்க. ஆ என்ன அந்த கண்டிஷன் இல்லை, நீங்கள் பார்த்துக்கலாம். ஆ இவர் இவராக ஒரு கைரேகை செட் பண்ணிட்டு ரெண்டு பேரும் செட் பண்ணிட்டு பேச்சியம்மாளும் திரு இது சீனிவாசனும் இது அவங்க அம்மா கைரேகைன்னு சொல்கிறாரு. அது எங்கள் அம்மா கைரேகை இல்லை சார், எனக்கு தெரியும். கைரேகை இருக்குது, ஒரிஜினல் கைரேகை என்கிட்ட இருக்குது. ஆமாம்,
சரி, உங்க பேர் என்ன?
என் பேர் பாலகிருஷ்ணன் சார்.
ஆ, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனை வீடு
இல்லை, என்ன பிரச்சனை சொல்லுங்க. என்ன என்ன பிரச்சனை?
பிரச்சனை வந்து வீட்டு வீடு என் பேரில் இருக்குது. வெள்ள நிவாரணம் பத்தாயிரரூவா கொடுத்தாங்க.
ஆ.
எங்கள் அம்மா வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க.
சரி.
அப்பா வந்து நாலாயிரரூவா கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டார்.
ஆ சரி.
கைரேகை வாங்கி கொடுத்தேன்னு சொன்னார். ரெண்டாவது தவணையாக ஆறாயிரம் கொடுத்தேன்னு சொன்னார்.
ஆ.
ஆனால் எங்கள் அம்மா கைரேகை ரெண்டுமே வித்தியாசம் இருக்குது. எங்கள் அம்மா வாங்குகிற கண்டிஷன் இல்லை.
ஆ ஏன்?
எங்கள் அம்மா ஸ்ட்ரோக்கில் இருந்து ரொம்ப கோமா ஸ்டேஜில் இருக்காங்க, அன்கண்டிஷனில் இருக்காங்க.
ஆ.
ஆமாம், இவர் வந்து விஓட்ட கேட்டால் எந்த பதிலும் சொல்லுறதுக்கு இல்லாமல் மிரட்டுதார்.
ஆ.
நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்க, விஓட்ட பேசுகிறீங்க அப்படிங்கிறாரு.
ஆ.
ஆ இதனால ரெண்டு பேருமே முரண்பான பதில் சொல்கிறாங்க, விஓவும் தலையாரியும்.
ஆ. சரி சரி.
விஓ சீனிவாசனும் தலையாரி பேச்சியம்மாளும் தவ கரெக்டான பதில் சொல்ல மாட்டாங்க.
ஆ. ஆ. சொல்ல மாட்டேங்க.
வீடு என் பேரில் தீர்வு இருக்குது, என் பேரில் பத்திரம் இருக்குது, உரிமையாளர்கிட்ட கேட்கணும் இல்லை.
ம். ஆ. ஆமாம்.
அந்த உரிமையாளர் யார்? என்கிட்ட கேட்காம எதுவுமே இது பண்ணக்கூடாது.
ஆ. சரி.
எல்லாம் கொடுத்துட்டேன்னு சொன்ன அப்புறம் தான் நான் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்கும்போது தான் எல்லாம் தகவல் வருது.
ஆ.
எங்களுக்கு உண்டான ஆ
ஆ, என்ன என்ன கொடுத்துருக்காங்க?
என்ன
என்ன அது என்ன த- என்ன தெரிஞ்சது? தகவல் என்ன தெரிஞ்சது?
நாங்கள் வந்து எங்களுக்கு இழப்பீடு எவ்வளோ கொடுத்துருக்கேன்னு கேட்கும்போது தான் இதெல்லாம் இவ்வளோ வந்திருக்கு உங்களுக்கு அப்படின்னு.
ஆ. ஆ.
நீங்கள் வாங்கலையா? நாங்கள் வாங்கலை. எங்கள் அம்மா கையெழுத்து ரேகைங்காங்க.
ஆ. ஆ.
எங்கள் அம்மா ரேகை ரெண்டு விதமாக வித்தியாசம் இருக்குது. ஒரு
காமிங்க காமிங்க. ஆ.
எவ்வளோ வந்திருக்குன்னு சொன்னாங்க?
பத்தாயிரம் வந்திருக்குன்னாங்க.
ஆ.
ஆமாம்,
ஆ.
ரெண்டு ரேகைக்கும் வித்தியாசம் இருக்குது. இதே போர்ஜரி பண்ணியிருக்காங்க.
ஓகே. போச்சு.
ஆமாம், போர்ஜரி.
ம்.
இதே சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுத்து எனக்கு தரு தரும்படி தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ. சரி. அப்போ உங்களுக்கு பணம் எதுவும் கொடுக்கல?
ஆமாம், கொடுக்கல, நான் வாங்கலை.
நீங்கள்
பெற்றுக்கொண்டா நான் அந்த அளவுக்கு பேட்டி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆ.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் கேட்ட விவோ என்ன சொல்கிறாரு அது?
விஓ வந்து உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்ட்டார். உங்கள் அம்மாட்ட கொடுத்தாச்சு அப்படிங்கிறார்.
ஆ ஆ.
ஆமாம், அம்மாட்ட கொடுக்கல.
அம்மாட்ட கொடுத்தாங்களா?
அம்மா வந்து வாங்குற கண்டிஷன் இருந்தால் அம்மாட்ட கொடுத்தேன்னு சொல்லலாம்.
ஆ.
அம்மா வந்து கொடுக்க வாங்குற கண்டிஷன் இல்லை.
ஆ.
ஆமாம், அதுக்கப்புறம் அம்மாவும் இறந்துட்டாங்க.
ஆ.
ஊருக்கு எல்லாருக்கும் தெரியும், பக்கத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
ஆ
இப்போ நீங்கள் உங்களுக்கு ரூபா வந்து தகவல் தான் தெரிஞ்சது என்ன?
தெரிஞ்சுது. நான் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டேன். என்கிட்ட ஒரு போன் கூட பண்ணி கேட்கல. வீட்டு உரிமையாளர்கிட்ட கேட்கல.
ஆ. ஆ.
வீடு என் பேரில் இருக்குது, தீர்வு என் பேரில் இருக்குது, பத்திரம் என் பேரில் இருக்குது.
ஆ.
என்கிட்ட கேட்கணுமா இல்லையா?
ஆ. ஆமாம்.
ஆ, எந்த இதுவும் கேள்வி கிடையாது.
ம்.
உண்மையானது தான்.
உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்ட இதெல்லாம் மறந்து போகும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
விவோ எடுத்தாரா?
ஆ, விஓ எடுக்கல.
விவோ எடுத்தாரா? என்ன சொல்றாரு விவோ?
அவன் என்ன சொல்லுவான்?
யாரு?
விஓ என்ன சொல்லுவார்? கம்ப்ளைண்ட் ஆ.
அவன் பெரிய இல்லை, அவன் அவன் இல்லை.
மிந்தி போட்டால் இப்போ கிடையாது, இப்போ ரேகை தான்.
ஆ, இப்போ இப்போ ஏற்கனவே முந்தைய ரேகை போட்டிருப்பாங்க, அந்த ரேகைக்கு இதுக்கு ஒத்து போதா?
ஒரிஜினல் ரேகை, ஒரிஜினல் ரொம்ப வித்தியாசம்.
இல்லை, அது
இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி உங்கள்
ஒத்து வருதா வித்தியாசமாக இருக்கா?
இல்லை, ரொம்ப வித்தியாசம்.
அம்மா இதுக்கு இப்போ உங்கள் அம்மா கைரேகை முந்தி போட்டிருப்பாங்கல்ல, அதுக்கு இது ஒத்து வருதா நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், பார்த்தேன். இப்போ சமயத்தில் வாங்கினது, ரெண்டு மாதம் முன்னைக்கு வாங்கினது ரேகை
ஆ. ஆ, இருக்குது. அதுக்கு
ஒத்து வருதா?
வக்காலத்தில் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ.
ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
ஆ.
இல்லைன்னா உங்கள்கிட்ட போய் சொல்லணும் அவசியம் இல்லை. நான் பேப்பருக்கு பேட்டி கொடுக்கணும்னு அவசியம்
ம்.
அப்படியே இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவர் ஆறாயிரம் ரூபா வந்து பத்தாயிரத்தை ரசீது எழுதி
நான் நிரூபிக்கிறேன்.
ஆறாயிரம்.
ஆ,
ஆறாயிரத்தை கையில் கொடுத்துட்டு இதில் கையெழுத்து போடுங்கன்னு ஏன் கேட்கணும்? அவர் பக்கம் நியாயம் இருக்குன்னா கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே.
கேட்கணும் அவசியம் இல்லையே.
ம்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து ரெசிப்ட் எழுதி கொண்டு வந்து ஆறாயிரத்தை கையில் கொடுத்துட்டு பத்தாயிரத்தை பெற்றுக்கொண்டேன்னு கையெழுத்து போடுங்காரு.
ஆ.
ஏன் ரூபா வந்து நீ ஆறாயிரத்தை கொடுத்துட்டு பத்தாயிரம் கட்டினா எப்படி கையெழுத்து போட முடியும்? போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ ஏ நீங்கள் யார்கிட்ட ரூபா கொடுத்தீங்க என்னென்னு கேட்கல, அதுக்கு முறையற்ற ப சரியான பதில் கிடையாது. அதுக்கப்புறம் தான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே அம்மாட்டையும் ஆடியோ அம்மாட்டையும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், எஸ்பி ஆஃபீஸ்லையும் பெட்டிஷன்.
இங்கே.